இனிய சனிக்கிழமை காலை வணக்கங்கள். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு ஜோதிடம் இது பார்த்தோம், செவ்வாய் கர்மா. அது போல் இன்னைக்கு சனி கர்மானா என்ன அப்படின்னு பார்ப்போம். சனி கர்மானா அது இருக்கிறவங்களுக்கு வந்து வீட்டில் ஐதர் ரொம்ப கம்மி ஆயுசில் இறந்துடுற குழந்தைகள் அதிகமாக இருக்கும் அந்த வீட்டில், இல்லைன்னா வந்து ரொம்ப அதிகமான ஆயுஸ் இருப்பாங்க, 90s, 90+, 95+ இருக்கிற மாதிரி. சனி ஆயுள் காரகன் என்பதால் அதனை முன்னிட்டு ஈவெண்ட்ஸ் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலியில் ஜீவனம், கவர்மெண்ட் ஜாப்ஸு, பென்ஷன்ஸு, கவர்மெண்ட் ஜாப்ஸில் இருக்கிறவங்க, ரெக்கரிங் இன்கம் கண்டினியூஸாக வந்து அரசுக்கிட்டேருந்தே கூட இன்கம் வரா மாதிரி ஜாப்ஸ் இருக்கிறவங்க, இன்சூரன்ஸு, அப்புறம் மைனிங் இண்டஸ்ட்ரி, லெதர் இண்டஸ்ட்ரி, இது மாதிரி ஜாப்ஸு, டிரான்ஸ்போர்ட், அந்த மாதிரி ஒரு நீடித்த இன்கம் இருக்கக்கூடிய ஜாப்ஸ் வந்து அந்த சனி கர்மாவை குறிக்கிறது. சனி கர்மா என்பது வந்து எப்படின்னா, அவங்க வந்து சம்டைம்ஸ் டைம் கான்ஷியஸ்னஸ் விஷயத்தில் கூட இப்போ ஒரு இடத்துக்கு வந்து 8:15 மணிக்கு போகணுன்னா 8:45 மணிக்கு கூட வருவாங்க. ஓகேங்களா? அது தப்புன்னு இல்லை. அண்ட் ஒரு விருப்பு வெறுப்பு இல்லாமல் வந்து கண்டினியூஸாக வேலை செய்யக்கூடிய மனப்பாங்கை கூட ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கு கொடுத்துடும் இந்த சனி கர்மா என்றால் அது மிகையாகாது. வாழ்க்கையில் இது விருப்பு அது வெறுப்பு என்பதையும் தள்ளி வச்சுட்டு அவங்க பாட்டு ஒரு வேலையை வந்து கண்டினியூஸாக செஞ்சுட்டே இருக்க முடியும் ஒருத்தங்களால் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த சனி கர்மா இருக்குது. நான் சொல்வது டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி, கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜியும் சேர்த்தே சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம சனியோடைய பிளெஸ்ஸிங்ஸ்னால் எப்போவுமே சேவை செய்வது மூலமாக கிடைக்கும். ஊனமுற்றவர்கள், வாழ்க்கையில் வந்து இந்த செருப்பு தொழிலாளி, டாய்லெட் கிளீனிங், கிளீனர்ஸு, கை கால் வேலை செய்கிறவங்க, அதாவது ஹோட்டலில் சர்வர், இது போன்றவர்களுக்கு வந்து சனிக்கிழமைகளில் தான தர்மங்கள் செய்வது, அது மாதிரி இருக்கும் பொழுது நம்ம அந்த கொடுமையான சில காலங்கள், ஏழரை சனி, அஷ்டம சனி, அது போன்ற காலங்களில் வந்து நம்ம ஹெல்ப் வாங்கிக்கலாம். சனி கர்மாவை உணர்த்தக்கூடிய நட்சத்திரங்கள் என்பது நம்ம பார்த்தோன்னா அவிட்டம், புனர்பூசம், சுவாதி. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீட்டில் வந்து இது போன்ற அந்த மேலே சொன்னேன் இல்லையா, முன்னாடி சில நிகழ்வுகள் இருந்திருக்கும். அதாவது இந்த ரொம்ப வயசு வாழ்கிறவங்களும் இருப்பாங்க, சின்ன வயசுல இறந்து போனவங்க இருப்பாங்க. அண்ட் அந்த கவர்மெண்ட் சார்புடைய ஜாப்ஸ் இருக்கிறவங்க இருப்பாங்க. சம்டைம்ஸ் அவங்களுக்கு அந்த டைம் கான்ஷியஸ்னஸ் வந்து சிலருக்கு இருந்தால் நல்லா இருக்கும், இல்லைன்னா டைம் கான்ஷியஸ்னஸ்ஸே இருக்காது. அவங்க பாட்டு ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, விருப்பு வெறுப்பை தாண்டி.
இந்த லோன்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லையும் அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சனி கர்மா நட்சத்திரத்தை பார்த்துட்டோம். இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மகர ராசி, மகர லக்னம், கும்பராசி, கும்ப லக்னம் மற்றும் சனியினுடைய நட்சத்திரங்களான பூசம், அனுஷம், உத்திரட்டாதியில் பிறந்தவர்களோடு அவங்களால ஐதர் பிளெஸ்ஸிங் இல்லை ப்ராப்ளம்ஸ் இருக்கும் ஆஸ் பார்ட் ஆஃப் கர்மா. திரும்பவும் சொல்கிறேன், மகர ராசி, மகர லக்னம், கும்பராசி, கும்ப லக்னம் மற்றும் சனி நட்சத்திரங்களான பூசம், அனுஷம், சுவாதி, சாரி பூசம், அனுஷம், உத்திரட்டாதியில் பிறந்தவர்கள் வந்து இவங்க வாழ்க்கையில் ஐதர் ரொம்ப வந்து விளக்கேத்தியும் வைப்பாங்க, இல்லை பிரச்சனைகளும் வரலாம். அது வந்து நம்ம அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் அந்த ராசிக்காரங்க, லக்னக்காரங்க கிட்ட அவங்க வந்து அந்த டிஎன்ஏ தொடர்பு இருக்குது, அந்த மரபு தொடர்பு இருக்குது என்பதை தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது. இனிய சனிக்கிழமை காலை வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.